ஏய், அந்த நிக்கிற அந்த வண்டியா பாரு.
டேய், அந்த வண்டி தான்டா. ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகணும்.
ஏறுங்கண்ணா, போலாம்.
போகலாம். வண்டியில லைட்லாம் எரியுமா?
எல்லா லைட்டும் எரியுண்ணா.
இந்த லைட்டு போட்டு விடுங்க.
சூப்பரா எரியுமா.
இதை போட்டுக்கிட்டே வண்டி ஓட்டுங்க.
இந்த லைட்டை போட்டு வண்டி ஓட்டுனா எனக்கு கண்ணு கூசாது. ஆப்போசிட்ல வர வண்டியில போய் இடிச்சிட மாட்டேன்.
இந்த லைட்டை போட்டு வண்டி ஓட்டுறதுக்கே கண்ணை கூசுதுங்கிறிய. உன் வண்டிக்கு பின்னாடி எல்இடி பிளிங்கிங் லைட் போட்டு வச்சிருக்க, மத்தவங்களுக்கு கண்ணை கூசாது. அதனாலதான்டா நான் கீழே விழுந்து கையை உடைச்சிட்டு வந்து உட்காந்துருக்கேன். ஏதோ ஹெல்மெட் போட்டதுனால மண்டை தப்பிச்சிச்சுடா. அந்த மாதிரி பிளிங்கிங் லைட் எல்லாம் அவசர காலத்துக்கு ஆம்புலன்ஸுக்கு காவல்துறைக்கு மட்டும் தான்டா கொடுத்துருக்காங்க. நீங்க எதுக்குடா அந்த மாதிரி லைட் எல்லாம் போட்டுட்டு வண்டி ஓட்டுறீங்க?
அண்ணா, தயவு செய்து என்ன மன்னிச்சிருங்கண்ணா. எல்லாரும் வைக்கிறாங்க அழகுக்குன்னு நினைச்சு நானும் வச்சுட்டேண்ணா. இதுல இவ்வளவு பெரிய ஆபத்து இருக்குன்னு சத்தியமா எனக்கு தெரியாதுண்ணா. மக்களே, நீங்களும் இந்த மாதிரி லைட் எல்லாம்
இந்த மாதிரி வாகனத்துல யூஸ் பண்ணாதீங்க. உங்க உயிர் உங்க குடும்பத்துக்கு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரிதான் பின்னாடி வர உயிரும் அவங்க குடும்பத்துக்கு முக்கியம்.
அப்புறம் நம்ம வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதோட சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.